ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri Pandian பேசுறேன். ஸோ இன்னைக்கு ஹாட் டாபிக் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் கிட்டத்தட்ட 9 மாதங்கள் கழிச்சு பூமிக்கு வந்து இறங்கி இருக்கிறாங்க. ஸோ அதை பத்தின ஒரு சில விஷயங்களை பத்தி மட்டும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியிலேருந்து இப்போ பூமிக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 9 மாத காலம் வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல வந்து அவங்க ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க எந்த மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனைகள் எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இவங்களோட உடல் ரீதியான பிரச்சனை எதை வந்து பாதிக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய எலும்பு மண்டலம், அதாவது அதிகப்படியான எலும்பு சிதைவு உருவாகிறதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு வந்து விஞ்ஞானிகள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட 30ல இருந்து 35% இவங்களோட எலும்பு வந்து பலவீனம் அடையும். அடுத்து வந்து சுனிதா வில்லியம்ஸ்க்கு உடல் ரீதியான பிரச்சனை என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, தூக்கம் வந்து அதிகமா வரும் இவங்களுக்கு. அதாவது வழக்கமா நம்ம வந்து ஒரு 8 மணி நேரம் தூங்குவோமா, இல்ல ஒரு 10 மணி நேரம் தூங்கலாம். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா 16ல இருந்து 18 மணி நேரம் கூட தூங்குறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றாங்க விஞ்ஞானிங்க. இது காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, விண்வெளி நிலையத்துல ஒரு நாளைக்கு 16 முறை சூரிய உதயத்தை வந்து பார்ப்பாங்க. அதாவது 24 ஹவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 16 தடவை சூரிய உதயத்தை பார்த்தவங்க வந்து யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ். ஆனா நம்ம பூமியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை தான் சூரிய உதயம். அதனால விண்வெளி நிலையத்துல தூக்கம் வந்து குறைஞ்சிருக்கும். ஆனா அதே இவங்க பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது டோட்டலா மாறுபடும். அந்த 9 மாத கால தூக்கமும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு பூமியில டபுள் மடங்கா இவங்களுக்கு அதிகப்படும். அதனால தூக்க நேரம் வந்து பாத்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸுக்கு அதிகமா இருக்கும் அப்படின்னு வந்து விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. அடுத்து சுனிதா வில்லியம்ஸ் உடல் ரீதியா சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், சில நேரங்கள்ல பேதி கூட அதிகமா ஆகலாம் அப்படின்னு வந்து மருத்துவ குழு விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. இது காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, 9 மாத காலமா அவங்க விண்வெளி நிலையத்துல எடுத்துக்கிட்ட ஃபுட் வந்து பாத்தீங்கன்னா லைட் ஃபுட். இன்னொன்னு அதிகமா சொல்லணும்னு வந்து பாத்தீங்கன்னா லிக்விட் ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம். அதாவது பதப்படுத்தப்பட்ட உணவு தான் அவங்க எடுத்துட்டு இருப்பாங்க. 1 மந்த்துக்கு முன்னாலே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான உணவு வந்து பாத்தீங்கன்னா கார்கோ ஷிப் அப்படின்ற ஒரு ஏவுகணை மூலயமா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசத்துக்கு தேவையான உணவு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. அந்த உணவுகள் அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா 1 மந்த் பிஃபோரா பதப்படுத்தப்பட்டு கெட்டு போகாம இருக்கிற உணவுகள். ஆனா பூமியில வந்து பாத்தீங்கன்னா உடனே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த உணவுக்கும் இங்க சாப்பிடக்கூடிய உணவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிஃபர் ஆகும். அந்த உணவு முறை பழக்க வழக்கத்தினால தலை சுற்றல், மயக்கம், வாந்தி, பேதி இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் சுனிதா வில்லியம்ஸ் சந்திக்க கூடும் அப்படின்னு வந்து மருத்துவ குழு அறிக்கை வந்து சொல்றாங்க. அடுத்து சுனிதா வில்லியம்ஸ்க்கான அதிகப்படியான பாதிப்பு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஸ்கின் டிசீஸ் வரலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, விண்வெளி நிலையத்துல இருக்கிறப்பவும் சரி, விண்வெளி நிலையத்திலிருந்து வெளியில வர்றப்பவும் சரி, இவங்களுக்கு வந்து கதிர்வீச்சு எதுனா தாக்கப்பட்டிருக்கலாம் இல்லைங்களா? ஸோ நம்ம இங்க பூமியிலேயே வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய வெப்பத்துக்கு ஏகப்பட்ட கதிர்வீச்சு தாக்கப்படுது. அப்படி இருக்கக்குள்ள விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு வரக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஏகப்பட்ட கதிர்வீச்சுகள் இவங்களுக்கு தாக்கப்பட்டிருக்கலாம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா 45 நாட்கள் இங்க நாசா ஆராய்ச்சி நிலையத்தையே வந்து பூமியில வச்சு அவங்கள தங்க வச்சு டெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து அவங்க வீட்டுக்கே அனுப்புவாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கதிர்வீச்சுனால இவங்க பாதிக்கப்பட்டிருந்தா தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் இவங்களுக்கு வர்றது அதிகம் அப்படின்னு வந்து மருத்துவ குழு வந்து அறிக்கை விட்டிருக்காங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவங்க நடக்கிறதுக்கே வந்து ஒரு சில மாதங்கள் ஆகலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விஞ்ஞான குழுவும் மருத்துவ குழுவும் சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல வந்து புவியீர்ப்பு விசை கிடையாது. ஸோ அதனால மிதந்துட்டே இருந்திருப்பாங்க. இவங்க ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல உடற்பயிற்சி செஞ்சிருக்காங்க. என்னதான் வந்து எக்ஸசைஸ் பண்ணியிருந்தாலும் பூமியில வந்ததுக்கு அப்புறம் புவியீர்ப்பு விசையின் காரணமா இவங்களால வந்து நடக்கிறது கஷ்டம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட இந்த நடைப்பயிற்சி வந்து இன்னும் காலதாமதமாகும். ஒரு 2 மாதங்கள்ல இருந்து 3 மாசம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க நடக்கிறதுக்கே டைம் எடுத்துப்பாங்க. அதாவது ஒரு குழந்தை, அதாவது ஒரு பிறந்த குழந்தை மாதிரின்னு வச்சுங்களேன், இவங்களால தொடர்ந்து நடக்கிறதுன்றது கஷ்டம். ஸோ இவங்க 24 ஹவர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இவங்க யாருன்னா இவங்க கூட துணை இருக்கணும். யாரோட துணை இல்லாமல் இவங்க எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்றது அங்க உண்மை. ஸோ அந்த 2 மாசம் இல்லை 3 மாசத்துக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா இவங்களால நார்மல் பர்சனா நடக்க முடியும் அப்படின்னு வந்து மருத்துவ குழு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு வந்த சுனிதா வில்லியம்ஸ் அவங்களோட எலும்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருக்கு, நரம்பு மண்டலம், கை கால்கள் வந்து தொடர்ந்து நடக்க முடியாத சூழ்நிலை. ஸோ இப்படி உடல் உறுப்புகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50% செயலிழந்து இருக்கும் இல்லைங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஆன்டிபயோட்டிக்ஸ், அதிகப்படியான ஊக்க மருந்துகள் இதெல்லாம் வந்து அவங்க எடுத்துக்க நேரிடும். ஸோ அந்த மருந்துகளால கூட வந்து பாத்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ்க்கு ஏதாவது பக்க விளைவுகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ குழுவும் விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. ஸோ கடைசியா நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே அவங்களோட எலும்பு மண்டலம், நரம்பு மண்டலம், இவங்க நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இது எல்லாமே மாறுபடுறதுனால சுனிதா வில்லியம்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா விண்வெளி பயணம் மேற்கொண்டதின் மூலியமா, அதாவது தொடர்ந்து 9 கால மாதங்கள் அவங்க விண்வெளி பயணத்தை மேற்கொண்டதின் மூலியமா இவங்களோட இயல்பு வாழ்க்கை இவங்களோட வாழ்க்கையை அதிகமா பாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சாதாரணமா நம்ம வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் விண்வெளிக்கு போயிட்டு வந்த மனிதர்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல வேறுபடும். அவங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சுறுசுறுப்பா இருக்காது, கொஞ்சம் செயலிழந்து காணப்படும், ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விண்வெளி நிலையத்துல போய் ஸ்டே பண்ணிட்டு வந்தவங்களுக்கு எல்லாமே மாறுறது சகஜம் அப்படின்னு வந்து மருத்துவ குழு சொல்றாங்க. ஆனா தன்னோட இயல்பு வாழ்க்கையை வந்து இழந்து வாழ்றதுன்றது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. ஸோ நம்ம நாட்டுக்காக ஒரு பெரிய தியாகத்தை பண்ணவங்க இந்த சுனிதா வில்லியம்ஸ். ஸோ அவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம்.